ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். உனது குறைகளை நினைத்து வருந்துகிறாயா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கிரேக்க நாட்டுல ஒரு தலை சிறந்த ஓவியர் ஒருத்தர் இருந்தாரு. எந்த ஒரு உருவத்தையா இருந்தாலும் சரி, அல்லது எழில்மிகு காட்சிகளையா இருந்தாலும் சரி, அல்லது விலங்குகளையா இருக்கட்டும் மனிதர்களையா இருக்கட்டும், ரொம்ப தத்ரூபமா வரையக்கூடியவர், ரொம்ப திறமையான ஓவியர் அவர். அப்படியே நம்ம கண் முன்னே அந்த காட்சியை வந்து கொண்டு வரக்கூடிய அவ்வளோ திறமை படைத்த ஓவியர் அவர். ஆனா இவரோட திறமையும் இவரோட படைப்பு திறனும் அந்த கிரேக்க நாட்டு மக்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா கிரேக்கத்துல இந்த மாதிரி ஓவியர்களுக்கு அப்படின்னு ஒரு சொற்ப பணத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அரசர்களும் சரி மக்களும் சரி. இவர்களோட திறமைய அவங்க ஊக்குவிக்கவே இல்லை. தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க, இல்லைன்னா அவங்க ஏதாவது சொற்ப திறமைகளுக்கும் சொற்ப வேலைகளுக்கும் மட்டும் பயன்படுத்திக்குவாங்க. இப்படியே அந்த கிரேக்க நாட்டுல இந்த ஓவியர் வந்து இவருக்கு சிறந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு எந்த வேலைகள் கிடைச்சாலும் அதை திறன்பட செஞ்சுக்கிட்டு நார்மலான ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த கிரேக்க நாட்டுக்கு பக்கத்து நாட்டுல இருந்த ரோமாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டுல ஒரு அரசர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து வேட்டையாடுவதில் அவரை மிஞ்சினதுக்கு யாருமே கிடையாது. பக்கத்து நாடுகள்ல கூட தலை சிறந்த ஒரு அரசர். வேட்டையாடுவது அப்படிங்கிறது வந்து அவரோட ஆர்வமும் ஈடுபாடும் கூட, அவரோட திறமையை அதன் மூலமா வெளிக்காட்ட முடியும் வீரத்தையும் அப்படிங்கிறது அவரோட நம்பிக்கை. இப்படி வேட்டையாடி வேட்டையாடி சிறு வயதிலே இருந்து அவரோட இடது முகம் வந்து சிதையுண்டு போயிடுச்சு. அதே மாதிரி அவரோட வலது காலும் வந்து வெட்டுண்ட நிலையில இருக்கும். ஒரு குறையோட அந்த அரசர் இருப்பாரு. இப்படிதான் வந்து தன்னோட அரசாட்சியும் நடத்திக்கிட்டே வந்தாரு. அந்த அரசரோட குலத்துல வந்த எல்லா அரசர்களுக்கும் ஒரு 50 வயது நிறைவடையும் போது தன்னோட உருவ படத்தை வந்து வரைஞ்சு தன்னோட அரண்மனையில மாட்டி வச்சுக்குவாங்க. இவர் வந்து தன்னோட குறையை எண்ணி அந்த மாதிரி வரைபடத்தை வரைஞ்சிக்காமையே ஓவியத்தை வரையாமையே இருந்தாரு. நிறைய பேர் பொதுமக்களும் அரசர்களும் அரசாங்க உறுப்பினர்களும் அதிகாரிகளும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு 50 வயசு ஆயிடுச்சு, 50 வயசையும் கடந்துடுச்சு, நீங்க உங்களோட ஓவியத்தை நீங்க வந்து வரைஞ்சுக்கோங்க, உங்க குல வழக்கப்படி இப்படிதான் வரைஞ்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவர் ஒரு தயக்கத்தோடையே சரி வரையறதுக்கு ஓவியரை வரவைங்கன்னு சொல்லி அதிகாரிகள்கிட்ட சொல்றாரு.
அந்த ரோமாபுரியில இருந்த மற்ற ஓவியர்கள்லாம் யாருமே வரையறதுக்கு முன்வரவே இல்லை. ஏன் அப்படின்னா, அரசர் ஒரு குறைபாடோட இருக்காரு, அது அவரோட குறைபாடோட அந்த ஓவியத்தை வரைஞ்சோம் அப்படின்னா அவரை வந்து அவரோட குறைய வந்து சுட்டி காட்டுற மாதிரி இருக்கும். இல்ல அந்த குறைய மறைச்சு வரைஞ்சோம் அப்படின்னா ஒருவேளை அவரோட கோபத்திற்கு கூட ஆளாக நேரிடும். அரசர் எப்படி அதை எடுத்துக்குவாருன்னே தெரியல. அவருமே ரொம்ப கோபக்காரர், வீரரும் கூட. நம்ம ஒருவேளை தப்பா மாத்தி வரைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளை சிறைச்சாலையில அடைச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதே போலவே அரசர் சொல்றாரு, என்னோட ஓவியத்தை நல்லா தத்ரூபமா வரையக்கூடியவங்களுக்கு 5 மூட்டைகள்ல பொற்காசுகள் அறிவிப்பேன். இல்ல நல்லா வரையலை, அது என் மனசுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கல அப்படின்னா அவங்கள 10 ஆண்டுகள் சிறைச்சாலையில அடைச்சிருவேன்னு சொல்லி அறிவிப்பும் கொடுக்குறாரு. அதனால ஒரு ஓவியர் கூட அவரோட ஓவியத்தை வரையறதுக்கு முன்வரவே இல்லை. இந்த விஷயம் கிரேக்கத்துல இருந்த அந்த ஓவியருக்கும் இந்த அறிவிப்பு செய்தி வருது. அதனால இவர் வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாயிடுச்சே, நமக்கு தான் நிறைய வேலைகள் கிடைக்கல, இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு உயர்நிலைக்கு போயிடலாம், நம்மளோட திறமையும் எல்லாருக்கிட்டையும் வெளிப்படையா நம்ம வந்து கொண்டுட்டு வந்துடலாம், ஓவிய திறனையும் வளர்த்துக்கலாம், இன்னும் மேல் மேலும் இந்த கலையை வந்து ஒரு பெரிய ஒரு கலையா கொண்டுட்டு வந்துடலாம்னு நினைச்சு இவர் வந்து அந்த ரோமாபுரி அரசரை பார்க்க போறாரு. அவர்கிட்ட பார்த்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு ஓவியர், நான் வந்து கிரேக்க நாட்டுல இருந்து வந்திருக்கேன், உங்களோட ஓவியத்தை நான் ரொம்ப தத்ரூபமா வரைஞ்சு கொடுக்குறேன் உங்களோட உருவத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த ரோமாபுரியில இருந்த மக்கள், அதிகாரிகள் எல்லாத்துக்கும் ஒரு பயம், இவர் வந்து எப்படி வரைய போறாரோ, இவர் வேற நம்ம நாட்டுக்கு புதுசு, இவருக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்க போதா இல்ல பரிசு பொருட்கள் கிடைக்க போதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. இவர் வந்து வரைய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஓவியத்தை அரசர்கிட்ட காமிக்கக்கூடிய நாளும் வந்துருச்சு. அரசவையில வச்சு எல்லாருக்கும் மத்தியிலையும் அந்த ஓவியத்தை வந்து காமிக்கிறதா அந்த ஓவியர் வந்து சொல்லியிருக்காரு. அந்த கிரேக்க ஓவியர் ஒரு திரைச்சீலையில மூடி அந்த ஓவியத்தை கொண்டு வந்து அரண்மனையில அந்த அரசருக்கு பக்கத்துல வச்சுட்டாரு. எல்லாருக்கும் ஒரு ஆர்வம், அதுக்குள்ள என்ன மாதிரி படம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அரசரும் அந்த ஈடுபாட்டோடயே உட்கார்ந்துருக்காரு. ஒரு சிலர் வந்து இவருக்கு தண்டனை கிடைக்க போகுதா இல்ல பரிசு பொருட்கள் கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்லி மக்களும் ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. திரை சீலை விளக்கப்படுது. அரசர் வந்து வியந்து போய் அந்த ஓவியத்தையே பார்க்கிறாரு. மக்கள் எல்லாமே ஆச்சரியத்தோடும் வியப்போடையும் அந்த ஓவியர் மேல இருக்க ஒரு மரியாதையோடும் அந்த ஓவியத்தை பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? அந்த ஓவியத்துல அந்த படத்துல இருந்த ஓவியம் வந்து ஒரு புலியை வேட்டையாடி கொண்டு வர்ற மாதிரி இதை வரைஞ்சிருந்தாரு இந்த ரோமாபுரி அரசரை. அவருக்கு தான் இடது முகம் வந்து சிதையுண்டும் வலது கால் வெட்டுண்டும் இருக்குல்ல, அதனால குதிரையில உட்கார்ந்து வேட்டைக்கு போன மாதிரியும் அவருடைய வலது கால்கள்ல ஒரு புலியை வேட்டையாடி அதை வந்து தன்னோட வலது கால்ல போட்டுட்டு ஓட்டிட்டு வர்ற மாதிரியும் அந்த ஓவியம் வந்து வரையப்பட்டு இருந்துச்சு. அதனால அவரோட அந்த இடது புறம் சிதையுண்டு இருக்குல்ல, அதுக்கு அங்க வேலையே இல்லை அந்த வரைபடத்துல. அதே மாதிரி அவரோட வலது கால் வெட்டப்பட்டுள்ள அந்த இடத்துல ஒரு புலியை வேட்டையாடி அதை வந்து அவரோட கால் மேல போட்டுட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்ததுன்னே அரசருக்கு ஒரு வியப்பு, ஒரு ஆனந்த கண்ணீரோட அந்த ஓவியரை வந்து வரவேற்கிறாரு. எல்லாருக்கும் என்னோட குறைகள் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, நீங்க மட்டும் எப்படி இப்படி ஒரு ஓவியத்தை வரைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்பதான் அந்த கிரேக்க ஓவியர் வந்து சொல்றாரு, உங்களோட சிதையுண்ட முகத்தையும் உங்களோட வெட்டுண்ட காலையும் பார்க்கும்போது உங்களோட குறை எனக்கு என் கண்ணுக்கு தெரியவே இல்லை. உங்களோட வீரத்தையும் உங்களோட விவேகத்தையும் உங்க வேட்டையாடும் திறனும் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அதனாலதான் நான் வந்து என் ஓவியத்தை வந்து இப்படி வரைஞ்சேன், உங்களோட வீரம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்ப அவருக்கு வந்து 10 மூட்டைகள் நிறைய பொற்காசுகளை கொடுத்து அந்த நாட்டிலேயே தலை சிறந்த ஓவியர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்து அவரோட அரசாங்கத்திலேயே இவருக்கு சிறந்த ஓவியர் அப்படிங்கிற ஒரு பதவியும் கொடுத்து வச்சிருந்தாராம். அதே போலதாங்க நம்மளும் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நிறை குறை ரெண்டுமே இருக்கும். குறைகள் நிறைகள் இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்மளோட பிரபஞ்சம். எப்பவுமே குறைகளை மட்டுமே ஒருத்தர்கிட்ட பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிறைகள் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி குறைகளை மட்டுமே நம்ம உற்று நோக்கிக்கிட்டே இருந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதனால எப்பவுமே நம்மளோட வாழ்க்கையில நிறை குறைகள் இதை ரெண்டையுமே ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கணும். அதுல இருக்க நிறைகளை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த குறைகள் குறைகளாகவே நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால எப்பவுமே நல்லதையே நினைப்போம், நல்லதையே செயல்படுத்துவோம். ஓகே, இந்த கதை அதை தான் நமக்கு சொல்ல வருது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.